புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். சொர்க்கவாசல் குறுநாவலின் தொடர்ச்சி தொடர்கிறது. அவளுடைய கிராமத்து நினைவுகள் கேட்க கேட்க அலுக்கவே இல்லை. வேப்பிள்ளை அடிக்காமலே அவைகளை கொட்டுகிறாள். சில விஷயங்களில் அவளுடைய ஞாபக சக்தி அபாரமாயிருக்கிறது. எங்கெங்கோ காலங்களின் மூலை முடுக்குகளிலிருந்து விஷயங்களை பெயர்களை எடுக்கிறாள். அந்த சம்பவங்களை அவள் சொல்லும்போது அவளை பார்க்க எனக்கு சற்று ஆச்சரியம், கொஞ்சம் வேடிக்கை, ஒரு தினுசான சந்தோஷமாயிருக்கிறது. கிராம பண்பு பற்றி ஒரு தனி வரலாறே எழுதுமளவுக்கு அவளிடம் அத்தனை நினைவுகள், விஷயங்கள் மண்டி கிடக்கின்றன என்று இப்போதுதான் அறிகிறேன். அவைகளை ஒரு புத்தகமாய் படுத்த வேலை வர வேணும். மற்ற வேளைகளில் அவளுடைய இனங்கெட்ட கோபங்கள், பிடிவாதங்கள், அரித்து பிடுங்கியே தன் காரியங்களை சாதித்துக் கொள்ளும் 100% சுயநலம், இவைகளுக்கு சிரிக்க திரித்து கொண்டு விட்டால் ஹைமாவதி is really great. உங்கள் ரோசத்தை வச்சுண்டு என்ன பண்றது? காலனாவுக்கு உபயோகம் உண்டா? கைகொட்டி சிரிப்பாள். அது அது வரப்போ சிரிச்சு தட்டி கழிச்சுண்டு போக வேண்டியதுதான். உங்கள் மாதிரி புழுங்கின்றிருந்தால் ஒரு நாள் கூட வாழ முடியாது. விடு, அது அது அவ்வளவுதான், இதுதான் என் பாலிசி என்பாள். பெருந்திருவுக்கு சார்த்துவதென்று காயத்ரி தியாகராய நகர் சென்று புடவை வாங்கி வந்தாள். பாலிஸ்டர் அரக்கு கலரில் 9 கெஜம். அதை பார்த்தவுடன் அவள் அம்மைக்கு ஆசை பிறந்து விட்டது. எனக்கும் இது மாதிரியே ஒன்று, ஆனால் பணத்துக்கு எங்கே போறது, குடும்பத்தில் ஏகப்பட்ட செலவு என்று தனக்குத்தானே சமாதானமாகும் சமயத்தில் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றிவிட்டது. வாங்கி வந்ததும் என்ன சந்தோஷம், நீயும் கோவிலுக்கு வரும்போது இதை கட்டிக்கொள் என்றேன். சற்று தயங்கிவிட்டு மாட்டேன், அம்பாளோடு போட்டியா, அபராதம் அபராதம். தவடைகளில் ஒரு கையால் மாறி மாறி தட்டி கொண்டாள். இது பக்தியா, பயமா, குழந்தைத்தனமா, மூட நம்பிக்கையா? அபிஷேக தினத்தன்று வேறு ஏதோ பட்டா பனாரசா அறியேன். 9 கஜம் கொசுவம் வைத்து கட்டி கொண்டு வந்தாள். ஜம்மென்று இருந்தாள். லேசான கம்பீரம் தானே வந்துவிட்டது. அம்பாளின் அபிஷேகம் பார்க்க கர்ப்பகிரகத்தில் அம்பாளுக்கு வெகு அருகாமையில் நிற்க குருக்கள் அழைத்தார். வர மறுத்துவிட்டாள். கர்ப்பகிரகத்துக்கு வெளியே கிராதி போட்டிருக்கும் இடத்துக்கு வந்து தரையில் உட்கார்ந்து விட்டாள். அவளுக்குள் ஏதோ நடைமுறை வைத்திருக்கிறாள். மதுரையில் நாயக்கர் தங்கியிருந்த ஓட்டல் அறைக்கு திருமதி பாதிமா அன்று மாலை தன் கணவருடன் வந்தாள். திருமதி பாதிமா ஜேசுமணி லா சா ராவாயின் சிறுகதைகள் ஆக்கமும் உருவம் தலைப்பில் PhD ஆய்வுரை எழுதியிருக்கிறாள். தேர்வுக்கு குழுவுக்கு ஆய்வுரை எழுதியிருக்கிறது. என் பார்வைக்கு அதை கொண்டு வந்தாள். பைண்டு பண்ணி திண்டு மாதிரி புத்தகம் இருக்கும் நேரத்தில் என்னால் முழுக்க முழுக்க படிக்க முடியாது. வெள்ளோட்டம் கூட விட முடியாது. கண்ணோட்டம்தான் முடிந்தது. திருமதி பாதிமா நன்றாக செய்திருந்தாள், புத்திசாலித்தனமாக செய்திருந்தாள் என்பது முக்கியமில்லை. முதலில் இந்த விஷயத்தை ஆய்வுக்கு கொடுத்து கொண்டதே அவளுடைய துணிச்சலுக்கு சான்று. புரியாத எழுத்தாளன் என்று எனக்கு பேராச்சே. ஆங்காங்கே என்னை கியோட் பண்ணி இருப்பதை அடுத்தடுத்து சேர்ந்தாற்போல் பார்க்கையில் எனக்கு ஒரு விதமாய் திகப்பாயிருந்தது. என்ன பாதிமா, இதையெல்லாம் நானா சொன்னேனா? சொல்லியிருக்க முடியுமா? அவள் புன்னகை கூட புரியவில்லை. பணிவுடன், நீங்கள் என்னிடம் அப்போது பேசினவைதான் ஒளிப்பதிவு ஆகியிருக்கிறதே, டேப்பு இருக்குது. இல்லாவிட்டால் இவ்வளவு பெரிய ஒர்க்கை நான் எப்படி செஞ்சிருக்க முடியும் என்றாள். எனக்கே இவையெல்லாம் பிரமிப்பா இருக்கின்றன என்றேன். ஐயா, நீங்கள் வெளியிட்டிருக்கும் எண்ணங்கள் சிந்தனைகள் பல எங்கள் எண்ணத்தின் சக்திக்கு அப்பாற்பட்டவை. அதேபோல் அவை வெளிவந்திருக்கும் சொல், உருவம், வார்த்தை கட்டுகளும் எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. இவை உங்கள் மூலம் வெளிவருவதற்கென்றே ஆண்டவன் உங்களை பிறப்பித்திருக்கிறார் என்று சொல்லி உடனேயே என் பாதங்களை தொட்டு தன் கண்களில் ஒற்றிக்கொண்டாள். மெய் சிலிர்த்து போனேன். நான் பெருமை உணரவில்லை. ஒரு விதமான லேசான பயம்தான் தெரிந்தது. அதே சமயம் ஒரு அமைதி ஆசி போல் எங்கள் மேல் இறங்கியது. ஒரு வெறிச். இது நம்பிக்கை இழந்த சூனிய வெறிச் அன்று. தன்னுள் யாவற்றையும் அடக்கி நின்றது. கவித்துவமான விசனத்துடன் தன்னிகரற்ற தனிமை கொண்ட அரூபத்தின் வெறிச். இதுவே தான் தருண நிலையோ? அவள் இப்படியும் தன்னை காண்பித்துக் கொள்வாளோ, கொள்கிறாளா? மேலோட்டத்திலேயே தெரிந்தது. பாதிமா ஆய்வு கட்டுரையில் லாசாரா எனும் மனிதனுக்கு லாசாராவின் அரூபத்தை சாராய் பிழிந்து எடுத்து அதன் எடையை காண்பித்திருக்கிறாள். என் அரூபம் எனும் என் விசு ரூபத்தை என் உள்ளுணர்வுக்கு முன் நிறுத்தியிருக்கிறாள். அவரவருக்கு அவரவர் தருணத்தில் அவரவர் அரூபம் தன்னை அடையாளம் காட்டும். அதுதான் அவள். பாதிமாவும் அவள் கணவரும் விடைபெற்று கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் அவள் சொன்னது மேலும் சிந்தனையை தூண்டிற்று. பாதிமா கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவள். அந்த மத கோட்பாட்டின்படி ஜட்மெண்ட் டே என்று ஒரு நாள் உண்டு. கர்த்தரின் தீர்ப்புகள். கேப்ரியஸ் என்னும் தேவதூதனின் எக்காலத்தின் ஊதவில் இறந்தவர் அனைவர் உயிர் பெற்று அவரவர் கல்லறை என்று எழுந்து கடவுள் முன் நிற்பர். உனக்கு வாழ உயிர் கொடுத்து உலகுக்கு அனுப்பினேனே, அங்கு உன் உயிரோடு என்ன செய்தாய் என்று சர்வபிதா ஒவ்வொருத்தராய் கேட்பார். அவரவரின் பதிலுக்கேற்ப அவரிடம் எதையும் மறைக்க முடியாது. தீர்ப்பும் தண்டனையும் வழங்கப்படும். அப்போது என் முறை வருகையில் நீ என்ன செய்தாய் என்று அவர் கேட்கையில் சொல்வேன், சொல்ல முடியும். இதோ என் எழுத்தின் மூலம் உங்களுடைய நாம ரூபத்துக்கு ரூபநாமமாக என் வானால் முழுவதும் உங்களுக்கு என் அர்ச்சனை. அவர் என்னை தூக்கி மடியில் வைத்துக் கொள்வார். இப்படி நினைப்பதில் ஒரு தென்பு, நிறைவு. என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட எழுத்தை ஒழுங்காக அவர் பெயரில் பயன்படுத்தி இருக்கிறேன் எனும் உணர்வே போதும். இதுவே என் விதி பயனை கண்டதுதான். ஆனால் இப்படி நினைப்பதில் கூட ஏதேனும் அர்த்தம் இருக்கிறதோ? பாதிமா நோக்கில் அவர், என் பாசையில் அவள். எனக்கொரு ஆசை, அதை வெளியிட இங்கேதான் சமயம். என் இறுதி வேளை நெருங்கிக் கொண்டிருக்கும் சமயத்தில் இதுவே என் பெரிய ஆர்வம். கடைசி வரை எழுத்தில் ஈடுபட்டிருந்தேன் என்கிற இமேஜுடன் உயிர் நீத்தல் வேண்டும். ஆனால் அது என் இஷ்டத்தில் இல்லையே. அந்த கால தர்மப்படி சுத்த வீரன் படுக்கையில் சாகலாகாது. மரணம் வாழ்க்கையின் மனப்பாங்கம்.
என்று எனக்கு ஒரு கருத்து உண்டு. நீண்ட நோய்வாய்ப்பட்டு வாழ்நாள் முழுவதுமாக சேமித்த கௌரவமும் பெருமையும் கரைந்து போவதை எப்படி விரும்ப முடியும்? உண்மையில் மரணத்துக்கு பயப்படுகிறோமா, வாழ்வுக்கு பயப்படுகிறோமா? குழப்பமாய் இருக்கிறது. இதென்ன? இயற்கையின் நியதியுடன் சண்டை போடுவது என்ன முட்டாள்தனம் எனக்கு தோன்றவில்லையா? ஆனால் மனம் எண்ணாமல் இல்லையே, எல்லாம் அவளுக்கு தெரியும். அவள் என்ன சத்தியம் மறந்தவளா? அவளுக்கே விட்டுவிடுகிறேன். விட்டுவிடாமல் வேறு என்ன செய்ய முடியும்? மாலை. குழந்தை அறையில் ஜன்னலை ஒட்டிய மேடை மீது தனியாக அமர்ந்திருக்கிறாள். வெளியே உயரத்தில் பறிக்க முடியாததனால் விட்ட செம்பருத்தி பூக்கள் சிரிக்கின்றன. அவள் கைகள் மடி மீது உறங்குகின்றன. பொம்மை போன்று அவளுடைய செதுக்கிய வார்ப்படம். வெளியே இறங்க ஆரம்பித்துவிட்ட அஸ்தமன கோடுகள் நிழல்களுடன் இணைந்து கூடவே தனித்தும் தெரிகிறது. வெளியே நிற்கிறேன். ராணியின் ஆலோசனையை கலைக்க தைரியம் இல்லை, மனம் இல்லை. அத்தனை சிறிய உருவினுள்ளும் யோசனையின் பெரிய உலகத்துக்கு இடம் உண்டோ என்று யோசிப்பாள். அவள் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அதனாலேயே மரியாதைக்குரியவள் ஆகிறாள். என்னை பார்த்து விட்டாள். அதனால் உள்ளே வருகிறேன். தாத்தா, அம்மா எப்போ வருவா? சோபா அவள் பெற்றோர்களை பார்க்க போயிருக்கிறாள். இதோ வந்துடுவா. அப்பா எப்போ வருவா? கண்ணன் புத்தகங்கள் வாங்க பட்டினம் போயிருக்கிறான். இதோ வந்துடுவான். சின்னியக்கா எப்போ வருவா? காயத்ரி மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறாள். ஸ்ரீகாந்த் எப்போ வருவான்? ஸ்ரீகாந்த் கிளாஸ்க்கு போயிருக்கிறான். ஸ்ரீகாந்தை பார்க்கணுமே. அவள் கண்கள் சஞ்சலிக்கின்றன. எனக்கு பயம் வந்து விட்டது. இவள் பாட்டு வைத்தால் என்னால் எப்படி சமாளிக்க முடியும்? நல்ல வேளை பைக் சத்தம் கேட்கிறது. அவள் முகத்தில் கார் வெளிச்சம் வந்து விட்டது. ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த். வெளியே ஓடுகிறாள் தோளை குலுக்கி கொண்டு. என்னதான் என் தேடல் தத்துவமானாலும் இதை மறுக்க முடியாது. சமுதாயத்தில் பிறந்து சமுதாயத்தில் வளர்ந்து சமுதாயத்தில் மடிகிறோம். நான் சமுதாயத்தை துறக்க சித்தமாயிருந்தாலும் சமுதாயம் என்னை சும்மா விடாது. கடமை என்கிற கட்டாயம் உண்டு. சமுதாயம் தன் உறவுகளை பாதுகாத்துக் கொள்கிறது. அபூர்வமான வேளைகளில் கடமையும் ஆன்மீகமும் ஒற்றுமையில் சந்திக்கையில் நல்வாழ்வு நல்லுணர்வு அந்த சமயத்துக்கு நேர்கின்றது. ஆனால் இந்த ஆனந்தம் பரவச நிலை நிரந்தரமாக இருக்க முடியாது. எண்ணத்தை முயற்சியால் நிறுத்தி வைத்துக் கொள்ள முடிந்தாலும் முடியலாம். ஏதோ ஒரு சனம் தற்செயலில் அமைந்தால் உண்டு. ஆனால் அதன் தூய்மையும் அனுபவமும் உயிரின் கதகதப்புடன் அந்தந்த சமயத்துடன் திருப்தி அடைவதே சரி. வாழ்க்கையில் தருணங்கள் தான் உண்டு. அவைகளை நம்பித்தான் வாழ்கிறோம், வாழ முடியும். என்ன தேடினேன், தேடிக்கொண்டிருக்கிறேன் என்பதே இப்போது குழப்பமா இருக்கிறது. கோவிலுக்கு பதில் தேடுகையிலே பதில் என்னை தேடுவது போல் பாசாங்கு பண்ணி கொண்டிருக்கிறதா? கிட்டினார் போல் கிட்டி எட்டச் சிரிக்கிறதும் அதன் சுபாவம். ஒன்றை ஒன்று தட்டாமலை சுற்றல். அன்று போல பெரியாவளிடம் பேசின போது நம்மிடையே ஒரு மூன்றாவது ஆள் அதன் உருவத்தில் நம் எண்ணங்கள், பேச்சு, செயல் யாவற்றுக்கும் சாட்சியாக மௌனமாக புன்னகை புரிந்து கொண்டு நிற்கிறது. அதுதான் அவளோ?
தஞ்சாவூரிலிருந்து லால்குடிக்கு பஸ்ஸில் போம் வழியில் ஒரு பெரும் வெட்ட வெளியில் ஒரு ராட்சச கூடம். விஸ்தீரணத்துக்கு ஏறக்குறைய ஆள் உயர ஆழத்துக்கு காய்ந்து போன இளநீர் குடுக்கைகள் மட்டையுடன் குவிந்திருக்கின்றன. எங்கெங்கோ பயிராகி எவரெவரோ ஏதேதோ சூழ்நிலையில் வெட்டி குடித்து தூக்கி எறிந்து பல்லாயிரக்கணக்கில் இங்கு சேர்ந்திருப்பது வியப்பை தூண்டுகிறது. இதே வழி சிந்தனையை ஓடவிடில் ஒவ்வொரு மட்டையும் ஒரு கதை சொல்லும். இதுவும் அவளுடைய விளையாட்டு விஷயம்தான். எதிலும் அவள் பிரசன்னத்தை காண தெரிந்து கொண்டால், எதிலும் சுவாரஸ்யம் காண மனதை பழக்கி கொண்டால் எல்லாம் மனநிலை தான், மனதின் தடமாற்றம் தான். அதனால் தான் தேடலுக்கும் அவளுக்கும், அதாவது நம் ஆசையில் அவளை பார்க்கும் பாவனைக்கும் முடிவே இல்லை. ஆம், பக்தி என்பது என்ன? அது பற்றி நிறைய நினைக்கிறேன், நினைத்து கொண்டே இருக்கிறேன். பக்தி பண்ணும் பொருள் மேல் நிறைய அன்பு. இன்னும் முழுக்க புரியாததால் அதன் மேல் புதுமை, ஆச்சரியம், லேசான பயம், அந்த பொருளை அறிய தீவிர ஆர்வம். இத்தனையின் கலவையின் விளைவாய் உள்ள நெகிழ்ச்சி. இதோ நம் வீட்டில் காய்த்தது என்று என் மனைவி தன் இரு கைகளின் அல்லலில் பச்சை பசேலென்று அவரைக்காய்களை கொட்டுகிறாள். என் கையில் எடுத்து மார்புடன் அணைத்துக் கொள்கிறேன். என் விழிகள் நிற்கின்றன, நிறைகின்றன. இதுவும் எனக்கு பக்தியில் சேர்ந்ததுதான். அவளுடைய சிருஷ்டியின் செருக்கு, அவளுடைய முன்றானை கொடுக்கு என் மேல் படுகிறது. ஏதோ ஒரு வாக்கியத்திலோ சொற்றொடரிலோ பதத்திலோ அல்லது இரு பதங்களிடையே தொக்கி நின்ற அணுநேர மௌனத்திலோ ஒரு பெருமூச்சிலோ படித்தபின் விழியில் நடுங்கும் கண்ணீரின் பளபளப்பிலோ அவள்தான் அப்படி தோன்றி தெரிகிறாள். உள்ள நிகழ்ச்சியின் சொசு சொசுப்பில் நடந்து வருகிறாள். ஜல் ஜல் சதங்கை ஜொலி. இந்த சிந்தனையின் தொடர்பில் ஒன்று கேட்கிறேன். முற்றும் துறந்த துறவி சங்கரன் ஏன் பெண்ணை பூஜிக்கிறான்? இந்த உலகமே நீ காணும் வாழ்க்கையே மாயம் என்று தூக்கி எறிந்தவனாயிற்றே. நீ காமாட்சி, நீ சாரதா, நீ சக்தி, நீ பெண். என்னடா பண்றீங்க? என்னை அடிக்காதீங்கடா, கில்லாதீங்கடா, பாப்பா நான் பாவண்டா. அந்த பெரிய பேச்சு குழந்தை வாயில் கேட்கையில் அதன் செரியும் அந்த பாசாங்கு கொஞ்சல் அற்புதமான இனிமை ஸ்தம்பித்து போகிறேன். அவளை ஒட்டு கேட்கையில் இதுவரை கிடைக்காத இன்பம் ஏறுகிறேன். ஹலோ, யார் பேசுறது? ஜான் பேசுறதா? ஓசூரில் எதிர் வீட்டு ஜான், இவளை விட ஒரு வயது சிறியவன். 10 மாத பாப்பா டெலிபோன் பேசுகிறாள், டார்ச் லைட்டை வாயில் வைத்துக்கொண்டு. நான் ஜனனி பேசுகிறேன். என்ன பண்ணுற? சாப்பிட்றியா? சமத்தா படுத்தாம சாப்பிடு. இங்கே சின்னியக்கா இருக்கா, ஸ்ரீகாந்த் இருக்கான், யகாமா இருக்கு. நோக்கு அக்கா எப்போ போறப்பா? சரி, நான் வச்சிடுறேன், நீயும் வச்சிடு. வச்சிட்டியா?
தன் முக்கியம் பற்றி வந்திருக்கும் பிரஞ்சையை எப்படி அனுபவிக்கிறாள்? தஞ்சாவூரிலிருந்து வர தாமதமாகிவிட்டது. காலை மணி 11:30க்குத்தான் எங்கள் முன்னிலையில் அபிஷேகம் ஆரம்பிக்கிறது. அபிஷேகத்தில் அதன் மேல் தோற்றமான உபச்சாரம் மட்டுமல்ல, வேறு தாத்பரியங்களும் அடங்கிய சௌந்தரிய உபாசனையை சேர்ந்ததென்றே நினைக்கிறேன். சிற்பிச் சிலையை சிருஷ்டிப்பது போன்று, கலைஞன் ஓவியம் தீட்டுவதொன்று போன்று அடுத்தபடியாக அபிஷேகம் செய்பவரின் ஆச்சாரம் காட்டும் சிரத்தை மூலம் அல்ல, அபிஷேகத்தின் மூலம் அபிஷேகிக்கப்படும் உருவத்தின் அழகுகளின் தன்மைகள் பல கோணங்களில் வெளிப்படுகின்றன. அவைகளின் அந்த மூர்த்திகளின் பாவனைகளையும் படிக்க முடிந்தவர்கள் நுண்ணுணர்வு படைத்தவர்கள், கற்பனையில் தரிசனம் காண்பவர்கள். I consider imagination as an extension of the present. It is an aspect of truth. முதலில் எண்ணெய் காப்பில் அவள் அங்கங்கள் பளபளக்கின்றன, அங்கங்கள் விண் விண் தெரிக்கின்றன. என் தகப்பனார் என்னிடம் வளர்த்திருந்த பாவனைப்படி வயோதிக ரூபத்தில் இருப்பாள் என்று நினைத்தது தவறு. நன்றாக இருக்கிறாள். அவள் ஆள் உயரத்துக்கேற்றபடி உண்மையை ஒட்டியே இருக்கிறாள். சீயக்காயின் சுகந்தத்தில் துலங்குகிறாள். என் இதயத்தின் துலக்கமே. பாலாபிஷேகத்தில் புழு புழு புஷ்பமாய் மிளிர்கின்றாள். பெரிய புஷ்பம். என் இதயத்தின் அமுதமே. தயிர் அபிஷேகத்தில் மறைந்திருக்கும் ஒரு முரட்டுத்தனத்தை வெளிக்காட்டுவது போல தோன்றுகிறது. என் இதயத்தின் ததியே. இளநீர் அபிஷேகத்தில் மர்மத்தின் சல்லாவில் லேசாக மங்கித் தெரிகிறாள். என் இதயத்தின் மர்மமே. பன்னீர் அபிஷேகத்தில் பரிமளிக்கிறாள். என் இதயத்தின் பரிமளமே. பஞ்சாமிர்தத்தில் மதமதக்கிறாள். என் இதயத்தின் பஞ்சாமிர்தமே. தேன் அபிஷேகத்தில் விட்டு விட்டு ஒளி வீசுகிறாள். என் இதயத்தின் தேனே. மஞ்சள் அபிஷேகத்தில் மங்களம் வீசுகிறாள். என் இதயத்தின் மங்களமே. சந்தான அபிஷேகத்தில் சந்தனத்திலே சேவுடுத்தி தோரணை தபாக்னி உடனே சாந்தம் மயக்கு தூய்மையின் கலவையில் ஜுவலிக்கிறாள். என் இதயத்தின் சந்தனமே. என் முதல் காதல் ஆங்கிலத்திலும் அர்ச்சிக்கிறேனே, மறுசமயம் உண்டோ இல்லையோ? அவ்வப்போது உபச்சாரமாய் காட்டும் கற்பூரத்தின் சுடரொளியில் அவள் புன்னகையில் வெற்றியும் கருணையும் பிரகாசிக்கின்றன. என் இதயத்தின் சுடரே. பிறகு தண்ணீரை அவள் மேலே வீசி கொட்டுகையில் கசடுகள் களைகின்றன. சுத்தமாய் பத்திரமாய் பக்தியுடன் துடைத்துவிட்டு குருக்கள் புதுப்புடவையை கொசுவம் வைத்து கட்டுகிறார். அம்பாள் அந்த சமயத்துக்கு அவளுடைய பிரபையிலிருந்து புறப்படுவதோல பிரம்மை தட்டுகிறது. பிரம்மைத்தான். ஆனால் இந்த பிரம்மைகளே அவள் மேல் உண்மையான பிரேமையுடன் கண்டு கொண்டே இரு. ஒரு நாள் என் பிரம்மை பிரமாணமாகும் போது ஆச்சரியப்படாதே. ஆச்சரியப்பட்டு தருணத்துக்கு அபச்சாரம் இழைக்காதே. பிறகு ஹஸ்ரநாம அர்ச்சனை வெள்ளி கவசத்தில் அவள் ராஜாத்தியாக விளங்குகிறாள். எனக்கு தோன்றுகிறது, இது மாதிரி சமயங்களில் இது மாதிரி நினைவுகளுக்கு மனம் தன்னை விட்டு கொடுக்க வேண்டும். அதற்கு பழக்கிக் கொள்ள வேண்டும். மனம் எப்பவுமே தன்னை முழுக்க முழுக்க விட்டு கொடுப்பதில்லை. ஆனால் மனத்தை அடித்து விரட்டி அடக்க முடியாது. மனம் ஒரு அராபி குதிரை. மனமே இரக்கம் பார்த்து ஒத்துக்குலைக்க அதை பாகுபடுத்த தெரிய வேண்டும். அவளை அலங்காரத்தில் காண்கையில் தோன்றுகிறது, இவள் மேல் இந்த குடும்பம் சன்னதி சன்னதியாக அவரவர் தனித்தனி. அவள் மேல் பொழிந்திருக்கும் அன்பில் பாவனைகளில் தன் வழியில் கலந்து கொண்டு எவ்வளவு அழகாயிருக்கிறாள் இவள். எங்கள் பெருந்திருவாய் மட்டும் இப்போது இல்லை, யாராய் வேண்டுமானாலும் இருக்கட்டும். பாவனையின் உருவேற்றத்தில் எத்தனை அழகு செருக்கு சக்தி பெற்றிருக்கிறாள். அவனவன் தனக்கென்று ஒரு கனா காண்கின்றான். இந்த கனா வெறும் இஷ்டங்களுக்கும் ஆசைகளுக்கும் அப்பாற்பட்டது. ஏதோ ஒரு சமயத்தில் அத்தனை கணாக்களும் திரண்டு ஒன்றாகிவிட்ட ஒரே கணா. அதை சாஸ்வதப்படுத்துவதும் இடையறா முயற்சியே வாழ்க்கை. இதற்கு என்ன வேணுமானாலும் பெயர் கொடுத்துக்கலாம். நான் பேணும் கனவின் பிரதிநிதி இவள். கடவுளும் இவளே, காதலும் இவளே. இவளே என் தெய்வம், என் தேவி. குடும்பத்துக்கும் குடும்பம் குலதெய்வம் வேண்டும். பரம்பொருளின் சர்வ வியாபகமான அருவத்தை, அந்த மறுக்க முடியாத உண்மையை புரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொண்டதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை பெற ரூப வழிபாடு வழி ரூப பிரஞ்சை வேண்டும். ரூப பிரஞ்சையிலிருந்து நாம பிரஞ்சை அடைந்து அதுவே அவள் அருளில் ஸ்வயகாரா பிரஞ்சையாக மாற வேண்டும். முழுமையான நிபந்தனைகளற்ற ஸ்வயகாரா பிரஞ்சை அதுவே அனுபவமாக ஊடுருவகையில் அதை தாங்க முடியாது. நாம் சாதாரணமானவர்கள், அன்றாட சக்தியில் வாழ்பவர்கள். அதற்கும் குலதெய்வமே கைகொடு. அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, நைவேத்தியம் எல்லாம் முடிந்த பின்னே குருக்கள் தன் வசீகரமான சம்பிரதாயத்தை செயலுக்கு கொணர்ந்தார். எங்களை சன்னதியில் உட்கார வைத்து அம்பாள் மேல் சாற்றிய மாலைகள் இரண்டை எடுத்து எங்களிடம் கொடுத்து எங்களை மாலை மாற்றிக்கொள்ளச் சொன்னார். சந்தன பேலாவில் அபிஷேக சந்தனத்தை நீட்டி உபசரித்தார். ஒரு தட்டு நிறைய அம்பாள் பிரசாதம், தேங்காய் மூடி, வெற்றிலை பாக்கு, நிறைய பழங்கள், பூச்சரங்கள் கொடுத்தார். தொண்டையை என்னவோ செய்கிறது. ஆச்சு போச்சு, நல்லதோ எங்கள் பொல்லாததோ, சண்டையோ சமாதானமோ, இன்று 47 வருடங்கள் எங்கள் மனவாழ்க்கை ஓடிவிட்டது. அவள் உதட்டோரங்களில் வெற்றி துளிர்க்கிறது. முகத்தில் ஒரு குழந்தைத்தனம். இன்னும் 3 வருடங்களில் நமக்கு கல்யாணமாகி 50 வருஷம், உங்களுக்கு சதாபிஷேகம் என்கிறாள். அவள் நோக்கில் அது ஒரு சாதனை. கூடவே அந்த விசேஷத்தின் லோகம் யாதமான லாபங்களின் மேலும் கண் இருக்கலாம். இருக்கட்டுமே, எப்படியும் அவள் பெண்தானே. ஆனால் இச்சமயம் நான் பார்ப்பது இவள் தன் தாய்க்கு மகள், உடன் பிறப்பாளுக்கு சகோதரி, என் மனைவி, பிறகு தன் குழந்தைகளுக்கு தாய், அடுத்து பேத்தியின் பாட்டி. அவள் குணத்தின் நல்ல சமயங்களில் எனக்கு ஆலோசகி, இப்போது எனக்கு சிநேகிதி என பெண்மையின் ஆசிரமங்கள் அத்தனையும் வகித்து விட்டாள், வகிக்கிறாள். ஒருவேளை நான் தேடும் அவளை தான் இவளோ, இவளே தான் அவளோ? ஆகவே தன் முறையில் வணக்கத்துக்குரியவள். நெஞ்சில் குங்கிலியம் மணக்கிறது. கர்ப்ப கிரகத்திலிருந்து அவளுடைய சலுகை புன்னகையின் ஒளி என்மேல் படர்வதை உணர்கிறேன். வாங்கோ அப்பா, எழுந்திருங்கோ, நமஸ்காரம் பண்றோம், வண்டிக்கு நேரமாச்சு. கண்ணன் விபூதி மடலை நீட்டுகிறான். மௌனமாய் எழுந்திருக்கிறேன். கனா போல வாரம் ஓடிப்போச்சு. விழிப்பை எதிர்பார்த்து வயிற்றை சுருட்டி சுருட்டி பயந்து கொண்டிருந்த நாள் திகில் வேலையே வந்தாச்சு. மூவரும் நமஸ்கரிக்கின்றனர். குழந்தை ஏன் நமஸ்கரிக்கணும்? கண்ணன் ஏற்பாடு. இப்படியெல்லாம் டிராமா பண்ண அவனுக்கு பிடிக்கும். நமஸ்காரத்திலிருந்து குழந்தை எழுந்து நின்று கைகளை தூக்குகிறாள். தூக்கணுமாம், தூக்கிக் கொள்கிறேன். என் கன்னங்களை இரண்டு கைகளில் புரட்டி இழுத்து பிடித்து முத்தமிடுகிறாள். செல்லக்குட்டி தாத்தா. ஓ, போகும் குசியில் இருக்கிறாள். குரல் சட்டென மாறுகிறது. என்ன தாத்தா அழுவரே? உதட்டை பிதுக்குகிறாள். நான் வாய் திறக்கவில்லை. திறந்தால் உடைந்து விடுவேனோ என்று பயம். அவள் அம்மை மெதுவாக என் பிடியிலிருந்து குழந்தையை விடுவித்து வாங்கிக் கொள்கிறாள். வா பாப்பு, பஸ்ஸுவோ போவோமே, நேக்கு செல்லக்குட்டி தாத்தா வேணும். குழந்தை திமிருகிறாள். யார் அவளை விடுகிறார்கள்? விட முடியும்? வாசலில் பைக் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. செல்லக்குட்டி தாத்தா வேணும், தாத்தா தாத்தா. அந்த குரல் தூரத்தில் ஓயும் வரை அந்த திக்கை பார்த்து கொண்டு வாயடைத்து நிற்கிறேன். அடுத்த முறை அவள் வரும் வரை எத்தனையோ கவலைகள் கவனங்களின் புதைவிலிருந்து நெஞ்சில் எதிரொலித்துக் கொண்டிருக்கும். இந்த தொகுப்பின் அவள் என்னும் தலைப்புக்கு உந்துதலாயிருந்தவை எங்கள் குலதெய்வம் பெருந்திரு பிராட்டியும் இதன் முதன் மூன்று கதைகளா கட்டுரைகளா என இனம் நிர்ணயிக்க முடியாதபடி அவை அமைந்துவிட்டன. மொத்தமாய் சொன்னால் உரத்த சிந்தனைகளும் தான். இந்த முதன் மூன்று ஆக்கங்களுக்கும் கிடைத்த ஆதரவு கண்டு இதே தலைப்பில் இன்னமும் எழுதினால் என்ன என்று அப்படியே நாலைந்து கதைகள் எழுதியதும் அவள் என்கிற ஒரே தலைப்பு குழப்பமாயிருக்கிறது. கதைக்கு கதை வேறு காண வாசகர்கள் சிரமப்படுகிறார்கள். வெளியிடுபவர்கள் ஆட்சேபிக்கிறார்கள். 40 வருடங்களுக்கு முன் இதழ்கள் எனும் வரிசையில் கதைகள் எழுதினேன். ஒரே தலைப்புக்கு அப்போது சர்ச்சை எழவில்லை. ஆனால் அவை கதை தொகுதியாக வெளிவந்த போது அடையாளம் கண்டுபிடிக்க சிரமம் எனக்கே வந்தது. தனித்தனி தலைப்புகளின் உசிதம் உணர்ந்தேன். தலைப்புகளும் பொருத்தமாகவே அமைந்தன. மடிப்பு விசிறியை ஒரே வீச்சில் பிரித்தார் போல அவள் எனும் ஸ்வரூபத்தின் விசிறல் தான் இந்த தொகுப்பின் முழு உள்ளடக்கமும். அவள் தலைப்பின் நோக்கமும் பொருளும் பெண்ணின் பெண்மையின் தன்மைகளை எனக்கென்று வாய்த்த எழுத்தின் கோணத்திலிருந்து பார்ப்பதுதான். நான் ஒன்றும் புதிதாய் செய்துவிடவில்லை, இருந்தாலும் நானும் செய்கிறேன் என்கிற பிரியமும் பெருமிதமும் தான். உலகின் மூன்று சிறந்த நாவல்களில் ஒன்றாய் கருதப்படும் அன்னா கார்னினாவை எழுதிய இலக்கிய மேதை தத்துவ ஞானியை பெண்ணின் மனதை பற்றி உங்களுக்கு தெரிந்ததென்ன என்று யாரோ கேட்டபோது உடனே அவர் மிரண்டார் போல் அவசரமாக கைவிரித்து, ஐயையோ, எனக்கு இன்னமும் ஒன்றும் பிடிபடவில்லை என்றாராம். அவருக்கு எதிர் நாம் எந்த மூலை? ஆனால் இது மறுக்க முடியாதது. அவள் அலுப்பற்ற ஆழம் காண முடியாத விஷயம்.
ஏற்கனவே என் கதைகளில் பெரும்பாலும் பெண்மையின் மாண்பைத்தான் சித்தரிக்கின்றன என பல கதைகளின் முக்கியமான பாத்திரங்களினூடே என் தாய்மையைத்தான் காண்கிறேன். இதற்கு அடிப்படை காரணமாக என் பெற்றோர்களும் என் முன்னோர்களின் பின்னணியும் தான் இருக்கக்கூடும். முந்தைய பக்கங்களில் அவர்களின் விசேஷ தன்மைகளை இங்கு இடம் கிடைத்ததுக்கேற்ப சொல்லி இருக்கிறேன். என் மற்றைய கதைகளில் விவரமாகவே அவர்கள் வருகிறார்கள். பாற்கடல் எனும் சுயவரலாறில் அப்பட்டமாகவே வருகிறார்கள். வெகு நாட்களுக்கு முன்னர் பேச்சுவாக்கில் நண்பர் சொன்னது ஞாபகம் வருகிறது. நம்மால் முடியாத காரியம் ஒன்றை அவர்கள் செய்கிறார்கள். அது அவர்களால் தான் முடியும். நம்மை பெற்றெடுக்கிறார்கள். தாயின் பெருமை பற்றியும் தாய்மையின் விளைவாய் கிளை பிரியும் எத்தனையோ உறவுகளை பற்றியும் சிந்திக்க ஏன் தியானமே செய்யத்தக்க முறையில் இதைவிட சூத்திரமாய் சொல்ல முடியாது. தாய், மனைவி, உடன் பிறந்தாள், காதலி, நண்பி, வேசி, குழந்தை, பாப்பா, பாட்டி, வைப்பாட்டி, இன்னும் பல உறவுகளுடையும் மூர்க்கம், குரூரம், கோபம், கருணை, பேதமை, வெகுளித்தனம், இன்னமும் ஏதேதோ குணங்களுடையும் அவர்களின் தாய்மை சரடு ஒலிக்கின்றது. சொல்லிய உறவுகளையும் தாண்டி அவைகளிலேயே எதிர்பாராத சமயங்களில் இடங்களில் சூட்சும நிலைகள் தோன்றி களவு காண்கின்றன. ஒரு புருவ உயர்த்தல், தன்னொளி வீசின விழிகளின் மேல் சட்டென சாளரம் விழுந்த இமைகள், உதட்டோரத்தில் ஒரு குழிவு. நமக்கு காரணம் தெரியாது, ஆனால் மயக்கம் காட்டும் விரல் நுனி முத்திரை, திடீர் பல்லொளியில் விண்வெளி. சொல்லிக்கொண்டே போகலாம். பேச்சைக் காட்டிலும் களம் பேசும் பாசைகள் அவை பிடிபடாதவை. ஆனால் ராகத்துக்கு அனுஸ்வரங்கள் போல இன்றியமையாதவை. ஆண் எப்பவுமே சுபாவத்தில் பெருந்தன்மையான பிராணி, எ நோபல் அனிமல், லட்சியவாதி, அதனாலேயே அசடு. ஆனால் ஸ்திரீ யதார்த்தவாதி. மண்டை ஆகாயத்தில் ஆயிரம் கிறங்கினாலும் அவள் பாதங்கள் பூமியில் ஊன்றியே இருக்கும். அந்தந்த நிலைக்கு உடனே தன்னை சரிபடுத்திக் கொண்டு விடுவாள். சப்பாத்தியில் எந்த பக்கம் வெண்ணெய் தடவி இருக்கிறது என்று அவளுக்கு தெரியும். கடைசியில் வெற்றி அவளுடையதே. எல்லாம் தெரிந்தும் ஒன்றும் அறியாத அப்பாவித்தனமும் அவளிடம்தான் பாசாங்கில்லாமல் இருக்க முடியும். இதுவேதான் அவளுடைய மிஸ்டிக் குவாலிட்டியோ? அவள் எல்லாவற்றிற்கும் சாட்சியானவள். ஆனால் தான் நிரூபணைக்கு அப்பாற்பட்டவள். ஒரே சமயத்தில் எதிர்மறைகள் தன்னில் பொதிந்தும் புதைந்தும் இருப்பவள். பட்டை விட நளினமானவள். ஆனால் பட்டு நூல் போன்று உரமானவள். இந்த தன்மைகள் தனித்தனியாகவும் ஒருங்காகவோ அழுத்தமாகவோ விழுந்திருக்கும் அல்லது விழுந்திருப்பதாக நான் நினைத்து கொண்டிருக்கும் கதைகளை இந்த தொகுப்பில் சேர்த்து பார்க்கிறீர்கள். தெய்வம் மனுஷ்ய ரூபனே என்கிற வாக்கைத்தான் இந்த கதைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமன்று, அவள் இயங்குகையில் அவள் கூட அறியாமல் அவளிடமிருந்தும் வெளிப்படும் சௌந்தரிய சூட்சுமங்களை இந்த பக்கங்களின் ஒட்டுமொத்த தாக்கமாய் உணரவோ அதனால் அனுபவிக்கவும் நிகழ்ந்திடில் நான் பெற்ற இன்பம் இவ்வையகம்.
இலக்கியம் என்பது என்ன? சதை உரிந்த பார்வையுடன் உள்ள நெகிழ்ச்சியும் இழைவதன் விளைவாய் தரிசனம்தானே. ஆனால் அதற்கும் அவள் அருள் வேண்டும். ஆதிசங்கரர் சௌந்தர்ய லகரியில் சொல்கிறார், உன்னுடைய வாக்கை கொண்டே அல்லவா உன் சோத்திரம் அமைகிறது. பண்டை மொழியில் வெள்ள பிள்ளையாரை கிள்ளியே பிள்ளையாருக்கு வெள்ளம் நைவேத்தியம். கூடத்தில் ஒரே ரகளை. எட்டி பார்க்கிறேன். என் மருமகளை இப்படி பார்த்ததில்லை. கூந்தல் அவிழ்த்து விட்டிருக்கிறாள். பின்னிக் கொள்ளவில் அவள் கூந்தல், அவள் செருக்கு. நியாயமாகவே முகக்கோடுகள் கலைந்து நெறிந்து கண்கள் நெருப்பை கக்குகின்றன. முகம் குங்குமம். சனியனே, என்கிட்ட வராதே, தொலைந்து போ. பிடித்து தள்ளிய தள்ளலில் குழந்தை நாலடி எட்ட போய் விழுகிறாள். அவளை அப்படி என்ன கோபம் செய்தாள்? பாப்பா அழுது கொண்டே எழுந்து அவளிடம் போகிறாள். அம்மா, அம்மா. வீட்டுக்கு வீடு இந்த காட்சி இல்லாத இடமே இல்லை. உலகம் பூரா சொல்வேன். ஆனால் இதிலுள்ள கவிநயம் கண்டு நின்று யோசித்தீரோ? அடித்தாலும் நீதான். காலாந்த காலம், கற்பாந்த காலம். இந்த உண்மை குழந்தைக்கு எப்படி தெரிந்திருக்கிறது? அதுதான் தாய்ப்பால் ஊட்டிய உபதேசம். அந்த ஆச்சரியம், அற்புதம், கவித்துவம், சோகம், அழகு, ரகசியம், வெளிச்சம் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்னை அமுக்குகையில் விழிகள் பெருகுகின்றன. கூடவே உள்ளூர ஏதோ ஆனந்தம் பொங்குகிறது. சிரிக்கிறேன். அடித்தது, அழுதது, தேறுவது எல்லாம் அவள். இத்துடன் ராமாமிர்தத்தின் சொர்க்கவாசல் நிறைவடைகிறது. அடுத்த குறுநாவலில் மீண்டும் காணலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.